வடக்கு மக்கள் யுத்தத்தை மறந்ததாக கூறும் சாகர பிரித்தானியாவின் தடை குறித்து முன்வைத்துள்ள வாதம். பொருளாதார மீட்சி வேண்டுமானால் அதானியுடன் செயற்பட வேண்டும், ரணிலின் அறிவுரை. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் பேரணி முன்னெடுப்பு, தடுக்க முற்பட்ட போலீசாரால் பதற்றம். வியாழேந்திரன் கைதானமையை வெடிகொளுத்தி கொண்டாடிய இளைஞர்கள். தோட்டாவுடன் ஜனாதிபதி செயலகத்துக்குள் புகுந்து பரபரப்பை ஏற்படுத்திய இராணுவ சிப்பாய். முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு தடை விதிக்கப்பட்டமை குறித்து தெரியாது, பாதுகாப்பு அமைச்சு விளக்கம். யாழ் மாநகர சபை வேட்புமனு நிராகரிப்பு, உயர்நீதிமன்றம் சென்றுள்ள மணிதரப்பு. ஸ்ரீலங்கா படைத்தளபதிகளுக்கான தடை, அதிர்ச்சியில் உறைந்து போன மைத்திரி. தமிழ் மக்கள் இம்முறையும் பேராதரவு வழங்குவார்கள், டில்வின் சில்வா. இலங்கைக்கு எதிராக தடைகள் விதிக்கப்படும் அபாயம், கலாநிதி பிரதிபா மகாநாம எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு மக்கள் யுத்தத்தை மறந்துவிட்டு சிங்கள தலைவர் தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ள நிலையில் இராணுவத்தினர் மீண்டும் இலக்கு வைக்கப்படுவது பிரச்சினைக்குரியது. இவ்விடயத்தை அலட்சியப்படுத்தப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜெகத் ஜெயசூரிய மற்றும் கருணா அம்மான் ஆகியோருக்கு பிரித்தானியா விதித்துள்ள தடை தொடர்பில் அரசாங்கத்தின் உறுதியான நிலைப்பாட்டை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கும் சர்வதேசத்துக்கும் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். உலகில் மிகவும் பயங்கர அமைப்பாக விடுதலை புலிகள் அமைப்பு அடையாளப்படுத்தப்பட்டது. கொடிய பயங்கரவாத அமைப்பை முழுமையாக இல்லாதொழித்து 15 வருடங்களுக்கு பின்னர் இராணுவத்தின் உயர் அதிகாரிகளை ஏன் பழிவாங்க வேண்டும்? எவரது நோக்கம் செயற்படுத்தப்படுகிறது என்பது பிரச்சினைக்குரியதாக உள்ளது. இதன் பின்னணியில் யார் உள்ளார்கள்? பிரித்தானியாவில் விதிக்கப்பட்டுள்ள தடை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் திட்டவட்டமாக குறிப்பிட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் இராணுவத்தினரை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எதற்கும் மஹிந்த ராஜபக்ச இடமளிக்கவில்லை. அப்போது தோல்வியடைந்த முயற்சிகளை தற்போது வெற்றி கொள்ள ஒரு தரப்பினர் முயற்சிக்கிறார்கள். ஆகவே பிரித்தானியாவின் தீர்மானம் தொடர்பில் அரசாங்கம் உறுதியான நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை பொருளாதார மீட்சி மற்றும் வளர்ச்சியை அனுபவிக்க வேண்டுமானால் அதானி குழுமம் மற்றும் பிற முதலீட்டாளர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூறியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன எழுதிய அத்திகேயே பஞ்ச் சௌதயா புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய விக்ரமசிங்க, இலங்கை குறிப்பாக இந்திய முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும் மற்றும் அழைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதானியுடன் பேச்சுவார்த்தை நடாத்தும் போது தமது அரசாங்கம் பல்வேறு வகையான மின்சார கொள்முதல் விலைகளை அறிமுகப்படுத்தியது. கொள்முதல் விலை அமெரிக்க சென்ட் 2 முதல் 8 வரை இருந்தது. எனினும் தற்போதைய அரசாங்கம் இந்த வரம்பை தாண்டி சென்றுள்ளது என ரணில் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் பொருளாதாரத்தின் வளர்ச்சி அடைய விரும்பினால் இந்த முதலீட்டாளர்களை பாதுகாக்க வேண்டும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையிலிருந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை வாங்குவதில் ஆர்வமாக இருப்பதால் இலங்கைக்கு சிறந்த வாய்ப்பு உள்ளது. இந்த விடயத்தில் வெளிநாடுகளில் இருந்து எரிசக்தியை பெற இந்தியா, சீனா போன்ற நாடுகளை இலங்கை பின்பற்ற வேண்டும். அதே நேரம் இந்த நாட்டில் மூலதனமும் தொழில்நுட்பமும் இல்லாததால் வெளியில் இருந்து எரிசக்தியை பெறுவதை தவிர இலங்கைக்கு வேறு வழி இல்லை என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்களினால் தற்போது பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் பேரணியை இடைமறித்த போலீசார் பேரணியை நடாத்த வேண்டாம் என வலியுறுத்திய நிலையில் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திலிருந்து ஆரம்பித்த பேரணியை போலீசார் தடுத்த போதும் போராட்டக்காரர்கள் முன்னோக்கி சென்றுள்ள நிலையில் தற்போது இடைமறிக்கப்பட்டனர். உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பேரணிகள் மற்றும் ஊர்வலங்கள் நடாத்துவதற்கு தேர்தல் சட்டத்தின்படி தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தற்போது பல்கலைக்கழக மாணவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த பேரணிக்கு நீதிமன்றம் ஊடாக தடை உத்தரவு பெறும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர் என தெரிய வருகிறது. நீண்டகால வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வு கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரனை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு கைது செய்தமையை மட்டக்களப்பில் இளைஞர்கள் வெடிகொளுத்தி கொண்டாடியுள்ளனர்.
வியாழேந்திரனை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு கைது செய்தது. ஊடகங்களில் செய்திகள் வெளியானதை அடுத்து ஒன்றிணைந்த சில இளைஞர்கள் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுரத்து வீதி சுற்றுவட்டத்தில் நேற்றிரவு 9 மணியளவில் வெடிகொளுத்தி கொண்டாடியுள்ளனர். முன்னாள் அமைச்சர் கைது விவகாரத்தை அடுத்து மாவட்டத்தில் மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறிய நிலையில் சம்பவ தினமான நேற்றிரவு சுமார் 9 மணியளவில் மட்டக்களப்பு நகர் மணிக்கூட்டு கோபுரத்து வீதி சுற்றுவட்டத்தில் ஒன்றிணைந்து வெடிகளை கொளுத்தி சந்தோஷத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதையடுத்து அந்த பகுதி வெடி சத்தத்தினால் அதிர்ந்ததை அடுத்து மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாண மாநகர சபை உள்ளிட்ட உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக உயர் நீதிமன்றில் தமிழ் மக்கள் கூட்டணி வழக்கு தொடர்ந்துள்ளது.
அண்மையிலே நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதற்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக நாங்கள் கூறியிருந்தோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் இலங்கையினுடைய உயர் நீதிமன்றத்திலே கொழும்பிலே அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படை உரிமை மீறல் மனு வெகு விரைவிலே நீதிமன்றத்திலே, திறந்த நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த வழக்கிலே எதிர்மனுதாரராக யாழ்ப்பாணம் மாநகர சபையினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் அவரோடு இணைந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவைச் சேர்ந்த மூவர், சட்டமாதிபர் ஆகியோரை எதிராளிகளாக எதிர்மனுதாரர்களாக சேர்த்து இந்த வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலே நானும் கட்சியுடைய செயலாளர் நாயகம் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களும் மனுதாரர்களாக இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றோம். இந்த வழக்கானது தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய யாழ் மாநகர சபைக்கான மனு நிராகரிக்கப்பட்டமையானது அடிப்படை மனித உரிமைகளை மீறுகின்ற ஒரு செயற்பாடு என்கின்ற வகையிலே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தமட்டிலே பல்வேறு காரணங்களை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இலங்கையினுடைய அரசியலமைப்பினுடைய உறுப்புரை 12, உறுப்புரை 11, உறுப்புரை 14 ஆகியவற்றை மீறுகின்ற வகையிலே இந்த மனு நிராகரிப்பு செயற்பாடானது இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று தேர்தல்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் திருத்த சட்டத்தினுடைய 31 உபபிரிவு 3ஐயும் மீறுவதாக இந்த நிராகரிப்பானது அமைந்திருக்கிறது. இது ஒரு பாரிய அநீதியை ஏற்படுத்துகின்ற ஒரு வேட்புமனு நிராகரிப்பு என்பதை நாங்கள் இந்த மனுவிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே இந்த மனுவானது வெகு விரைவிலே திறந்த நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் 3 படைத்தளபதிகள் மற்றும் கருணா என 4 பேருக்கு பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடை ஒரு சதித்திட்டம் என தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, தேசிய வீரர்களுக்கு சர்வதேச அளவில் செய்யப்பட்ட அநீதியால் நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த பாதுகாப்பு தலைவர்கள் தாய்நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கும் போராடியவர்கள். அவர்கள் மக்களை கொல்லவில்லை. இறுதி 2 வாரங்களை நினைவில் கொள்ளுங்கள். நாங்கள் இறந்து பிறப்பதில்லை. இனவாத முறையில் அவர்கள் அழிவுகளை ஏற்படுத்தவில்லை. நான் 5 சந்தர்ப்பங்களில் பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தேன். பிரபாகரன் கொல்லப்பட்ட போது பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவன் நான். எனவே கடைசி 2 வாரங்களில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும். ஆனால் எங்கள் முப்படை அதிகாரிகளுக்கு செய்யப்பட்டது மிகவும் அநீதியானது. இவர்கள் நாட்டுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள். எங்கள் இராணுவத்தினர் எத்தனை உயிர்களை தியாகம் செய்தார்கள், அதை நாட்டுக்காகவே செய்தார்கள். ஆல்பர்ட் துரையப்பா, அமிர்தலிங்கம் போன்றவர்களை LTTE கொலை செய்தது. அவர்களை ஏன் கொலை செய்தார்கள், இவை பற்றி பேச வேண்டும். ஆனால் எங்கள் இராணுவ உறுப்பினர்கள் செய்யப்பட்டது ஒரு சதித்திட்டம். மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். யுத்தம் முடிவடையவில்லை என்றால் கொழும்போ பொலனறுவையோ மிஞ்சி இருக்காது. இந்த நாட்டை காப்பாற்றிய தேசிய வீரர்களுக்கு சர்வதேச அளவில் செய்யப்பட்ட அநீதியால் நான் மிகவும் அதிர்ச்சி அடைகிறேன். அதே நேரம் துயரமடைகிறேன் என தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனிற்கு எதிராக தனது முறைப்பாட்டை காவல்துறை அதிபரிடம் முன்வைத்துள்ளதாக யாழ் முஸ்லிம் சிவில் ஒருங்கமைப்பின் செயலாளர் தாகா ஐன்ஸ்டீன் தெரிவித்துள்ளார்.
கடந்த திங்கள் சபாநாயகரை சந்தித்து அர்ச்சுனாவுக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று அளித்தோம். இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் அவருக்கு எதிராக சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் முஸ்லிம் சமூகம் குறித்து அவர் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு காவல்துறை திணைக்களம் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கும் என தாம் நம்புவதாக தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு மக்களின் மனநிலை மாறாது. உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தியையே அவர்கள் ஆதரிப்பார்கள் என்று JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார்.
பொது தேர்தலின் போது 22 தேர்தல் மாவட்டங்களில் 21இல் நாம் வெற்றி பெற்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமே முதலிடத்தை பிடிக்க முடியாமல் போனது. யாழ் மாவட்டம் உட்பட வடக்கில் வெற்றி பெற்றோம். கடந்த பொது தேர்தலின் போது நமக்கு வாக்களித்துவிட்டு இம்முறை மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு எவ்வித காரணமும் இல்லை. மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி வருகின்றோம். எனவே பொது தேர்தலின் போது நமக்கு வாக்களித்தவர்கள் கூட வாக்களிக்காதவர்கள் கூட இம்முறை வாக்கை வழங்குவார்கள். சிறப்பான அணியை களமிறக்கியுள்ளோம். கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அனைத்து சபைகளும் நாம் போட்டியிட முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. இம்முறை அனைத்து சபைகளிலும் போட்டியிடுகின்றோம். இது கூட ஆரம்பகட்ட வெற்றியே என தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் இலங்கைக்கு எதிராக தடைகள் விதிக்கப்படும் அபாயம் காணப்படுவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் கலாநிதி பிரதீபா மகாநாமஹேவா தெரிவித்துள்ளார்.
பல தனிநபர்களுக்கு எதிராக தடைகள் விதிக்கப்படுவதன் மூலம் இந்த நிலைமை ஏற்படலாம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் மூத்த படை தளபதிகள் மற்றும் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா அண்மையில் தடை விதித்தது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட கலாநிதி பிரதீபா மகாநாம இலங்கையில் இந்த நிலைமை ஏற்படுத்தி கொண்ட குற்றம் சுமத்தியுள்ள அவர் இதற்கு பல காரணங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதன்படி பல ஆணையங்கள் நியமிக்கப்பட்டிருந்தாலும் அவற்றின் பரிந்துரைகள் எதையும் இந்த அரசாங்கம் செயல்படுத்தவில்லை என அவர் தெரிவித்தார். இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தலைவர் சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் இராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா அண்மையில் தடை விதித்தது. இலங்கையில் உள்நாட்டுப் போரின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை முறைகளில் ஈடுபட்டதாக தெரிவித்து இவர்களுக்கான தடை விதிக்கப்பட்டது. இதன்படி இவர்கள் பிரித்தானியாவுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் சொத்துக்கள் வாங்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.